ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, என்னை ரொம்ப அசிங்கப்படுத்தினாங்க, கேலி கிண்டல்லாம் செஞ்சாங்க, அதெல்லாம் தாங்கி தான் நான் விளையாடிட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இந்திய அணிக்கு ஆப்போசிட்டாக கட்டாயம் இந்த தேர்ட் டெஸ்ட் போட்டி வென்றே தீருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சதம் அடிச்சதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா அணி நட்சத்திர வீரர் Steven Smith பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, Steven Smith அவர் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, இந்த சதத்தை தான் நான் ரொம்ப நாளாக தேடிட்டு இருந்தேன், எனக்கு இது கிடைக்கவே இல்லை, இப்போ கிடைச்சிருக்கு, எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நான் நல்லா விளையாடாத போது நிறைய பேர் எனக்கு கேலி கிண்டல்லாம் செஞ்சாங்க, அதெல்லாம் நான் காதில் கூட வாங்கிக்கல, பேசுகிறவங்க பேசிகிட்டே தான் இருப்பாங்க. அதெல்லாம் தாண்டி நான் விளையாடி இப்போ நான் சதம் அடிச்சிருக்கேன். அந்த பேசின வாயிலாக இப்போ கண்டிப்பாக மூடிட்டு இருக்கோம். அதே போல் கண்டிப்பாக இந்திய அணி ஒரு வலுவான அணி தான், அதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. நாங்கள் அடுத்தடுத்து நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தா மட்டும்தான் இந்தியா போன்ற அணியை நாங்கள் வீழ்த்த முடியும். கட்டாயம் இந்த தேர்டு டெஸ்ட் போட்டியை நாங்கள் வென்றே தீருவோம். அப்போ தான் நாங்கள் டெஸ்ட் சாம்பியன்ஷிப் உலகக்கோப்பை ஃபைனலுக்கு போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனாகவே பேசியிருக்காரு Steven Smith. எஸ், அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு 20 மேட்ச் கிட்ட அவர் ஒரு செஞ்சுரி அடிக்கலைங்க, ஒரு ஆஃப் செஞ்சுரியோ ஒரு 40 30 தான் அடிச்சிட்டு இருந்தார். இப்போது திரும்பியும் பழைய Steven Smith ஃபார்முக்கு வந்திருக்காரு. இந்தியா எதிர்க்க 100 அடிச்சிருக்காரு. கண்டிப்பாக இதுக்கு மேலே அவரோட ஆட்டத்தை எப்படி பார்க்க போகிறேன்னு தெரியல. ஏன்னா அவர் ஃபார்முக்கு வந்துட்டார்னா அவரோட பேட்டிங் உங்களுக்கு தெரியும், காலுக்கா போட்டு போட்டு லெக் சைடில் அடிச்சுட்டே இருப்பார். ஏன்னா ஒரு பக்கம் டிராவிஸ் ஹெட்டு வேறு இந்தியான பேரை கேட்டால் அடிப்பார். அதே போல் ஸ்டீவன் ஸ்மித்தும் அது மாதிரி தாங்க. இந்தியா கிட்டே இன்டர்நேஷ்னல் இது வரைக்கும் அவர் இன்டர்நேஷ்னல் எல்லா மூன்று விதமான ஃபார்மேட்லேயும் சேர்த்து 15 100 வச்சிருக்காரு இந்தியா கிட்ட. ஒரு எப்படி சொல்லுது, இவரும் இந்தியான் பேரை கேட்டால் அடிப்பார். அந்த மாதிரி ஒரு பேட்ஸ்மேன், இந்தியா கிட்ட நல்ல ஆவரேஜ் வச்சிருக்கிற ஒரு பேட்ஸ்மேன். கண்டிப்பாக ஆஸ்திரேலியா அணி நம்ம யோசிச்சு ஆகணுங்க. ஏன்னா பேட்டிங்கும் சூப்பராக பண்ணிட்டாங்க. இப்போவே 400 ப்ளஸ் ஸ்கோர் போயிடுச்சு. நாளைக்கு எவ்வளோ அடிப்பாங்கன்னு தெரில. அதை அடிச்சுட்டு திருப்பி இந்தியா பேட்டிங் ஆடணும். இந்தியாவை சீக்கிரமே விக்கெட் எடுத்துட்டாங்கன்னா கண்டிப்பாக இந்தியா அணிக்கு இந்த மேட்ச்சு சங்கு தான் சொல்லணும். ஏன்னா இதை தோத்தா ஆள் தான் மறந்துட வந்து அந்த டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனல்ன்றது ஒரு கோப்பையாக மறந்துட வேண்டியதான். அந்தளவுக்கு தான் இந்திய அணி இப்போ நிலைமையில் இருக்குது. நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஆனால் இவங்க ஹெட்டும் ஸ்மித்தும் சேர்ந்து இந்தியாவை முடிச்சுட்டாங்களே சொல்லாங்க. ஏன்னா ஒரு சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 68க்குலாம் 3 விக்கெட் வீழ்ந்துச்சுங்க. நானும் ஓகே ஒரு 250 முடிஞ்சிரும் ஆஸ்திரேலியா நினச்சா இவங்க ரெண்டு பேருமே 200 பார்ட்னர்ஷிப் மேலே போட்டாங்க. அதுதான் பார்க்க ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்ன பண்ணுறது, டிராவிஸ் ஹெட்டு அவரை வீழ்த்த முடியல. இந்தியாவில் எவ்வளோ பண்ணுறாங்க, ஒன்றும் பண்ண முடியல. சரி விடுங்க, என்ன பண்ணுறது, இவங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் முடிச்சிருந்தா சீக்கிரம் பண்ணியிருக்கலாம். பரவாயில்ல விடுங்க. திருப்பி இந்தியா அணி எந்த மாதிரி ஒரு பேட்டிங் ஆடுறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். நிறைய யோசிக்க வேண்டிய சுச்சுவேஷனில் இருக்காங்க நம்ம இந்திய அணி. நீங்கள் சொல்லுங்கள், தேர்ட் டெஸ்ட் போட்டி நம்ம ஸ்டீவன் ஸ்மித்து ஹெட்டு 100 வச்சுருக்காங்க. இந்திய அணியில் யார் 100 அடிப்பாங்க, எதனா ஒரு நல்ல பேட்ஸ்மேன் எதனா ஒரு நல்ல இன்னிங்ஸ் ஆடுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.